நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த டிவியில் தொடர்ந்து பல ஜோதிட விஷயங்களை, பயிற்சி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சியை பற்றி, அதனால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு ராசினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது வாக்கியப்படி 15/11/2020 அன்று ஞாயிற்றுக்கிழமையும், திருக்கணித ரீதியாக 20/11/2020 வெள்ளிக்கிழமை அன்றும் நடக்க இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் தனது சொந்த ராசியான தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால சில ராசிகள் மிகுந்த நற்பலன்களையும் சில ராசிகள் சாதாரணமான பலன்களையும் பெறவிருக்கு. அதாவது ரிஷபம், கடகம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக பல்வேறு விதமான நற்பலன்களையும் யோக பலன்களையும் பெறவிருக்கு. மற்ற ராசியினருக்கு குருவின் சஞ்சாரம் சாதகம் இல்லை என்றாலும் குருவின் பார்வையால் சில குறிப்பிட்ட நற்பலன்கள் நடைபெறும். அதனால் எனக்கு குரு சாதகமாக இல்லையே அப்படின்னு அந்த ராசிக்காரங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம குரு பெயர்ச்சியை முன்னிட்டு இந்த பலன்களை சொன்னாலும் நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள் இந்த குருவை மட்டுமே வைத்து நடைபெறுவதல்ல, குருவோடு சேர்ந்து மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்தும் தான் நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு நான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் தெளிவாக ஒவ்வொரு ராசினருக்கும் சொல்லியிருக்கேன். அனைவரும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கேட்டு அதன் மூலம் பயன் பெறுவீங்கன்னு நம்புகிறேன்.
சரி, இப்பொழுது ஒவ்வொரு ராசினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். துலாம், இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து உங்கள் வாழ்க்கையில் எடுக்கும் முயற்சிகளில் தடை, வீண் பயம், எதிர்காலம் குறித்த சிந்தனை, மனக்கவலை, தன்னம்பிக்கையற்ற நிலை, இது போன்ற பல வகையான பிரச்சனைகளை தந்த குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறது அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை தான். அதை நம்ம நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறத அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே தொடர்ந்து 2.5 வருடமாக உங்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், எதிலும் வெற்றி, இது போன்ற செயல்களை எல்லாம் சனி பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு 1.5 வருடமாக கேது பகவானும் மூணாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அதுவும் உங்களுக்கு சாதகமான நிலைதான். ஆனால் கடந்த நவம்பர் முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது சில வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தினார். இருந்தாலும் மூணாம் இடத்துல சஞ்சரிச்சு கடந்த செப்டம்பர் மாதம் வரை மூணாம் இடத்துல சஞ்சரித்த கேது பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருந்ததுனால குரு பகவானால் முழுமையான தீய பலன்களை உங்களுக்கு செய்ய முடியலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் பரவாயில்லை, எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி நிகழ்ந்த திருக்கணித ரீதியான சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார், தற்போது சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னதான் சனி பகவானின் ஆட்சி வீடாக அது இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி தனது வேலைகளை கண்டிப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயமும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தற்போது நான்காம் இடத்துல சனி பகவானுடன் குரு பகவானும் சஞ்சரிக்கிறார் அர்த்தாஷ்டம குருவாக. அதனால் தாய் உடல்நிலையில் பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், தாய் மற்றும் உறவுகளால் பிரச்சனை, வண்டி வாகன பயணங்களில் பிரச்சனை, சொத்து வாங்குவதில் ஏற்கனவே இருக்கிற சொத்துக்களால் பிரச்சனை, இது போன்ற பல வகையான பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடனே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஏதோ ஒரு ரூபத்தில் வரதான் செய்யும், ஏதோ ஒரு காலத்தில் வரதான் செய்யும். அதே நேரத்தில் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி இதெல்லாம் நடக்கிற போது எல்லாருமே கஷ்டப்படுறதில்ல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்ல தசா புத்திகளோட இருந்தால் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி இதனுடைய பாதிப்பு பெரிதளவில் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஏதோ இருக்கும், ஆனால் அதனுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்காது. சிலருக்கு மட்டுமே, அதாவது தசா புத்திகளும் சரியில்லை அப்படின்றவங்களுக்கு மட்டும் இதனுடைய தாக்கம் பெரிதளவில் இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் நான்காம் இடத்துல சனியும் குருவும் சஞ்சரிக்கும் போது வாகன பயணங்களில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே நேரத்தில் வண்டியில் போகும்போது அதற்குரிய ஆவணங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். இல்லைன்னா காவல்துறையினரால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை ஏதாவது வாங்கிறதா இருந்தால் அதற்குரிய ஆவணங்கள் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கிறது நல்லது. இல்லைன்னா அதிலையும் ஏதேனும் ஆவண பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் எந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் நல்லா தீர ஆலோசித்து மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு, அதாவது மற்றவர்கள்னா உங்களுடைய குடும்பத்தாருடைய ஆலோசனை கேட்கலாம், இல்லைனா நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலுக்கான செயலில் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறவங்க கூடிய ஆலோசனையை கேட்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பக்குவமாக கையாள்வது மிக மிக நல்லது. எந்த விஷயத்திலும் கோபப்படாதீங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட வேண்டாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு சனி ஒரு பக்கம் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார், குரு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார், ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார், எட்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுடைய செயலில் அதிக கவனம் செலுத்துங்க, அந்த உங்களுடைய பணியில் அதிக கவனம் செலுத்துங்க. அது மட்டுமே முக்கியமாக பாருங்கள். மற்ற தேவையற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவது. ஏன்னா 4ஆம் இடத்துல சனியும் குருவும் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய மன அமைதியை கெடுக்கும், கவனச்சிதறலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயம் அனைத்தையும் தாண்டி உங்களால் வெற்றி பெற முடியும். சரி, இப்போது சனி பகவானும் குரு பகவானும் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறனால என்ன மாதிரியான பலன்களை இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து குரு பகவான் தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறார் அப்படின்னா, குரு பகவான் 4ஆம் இடத்துலேருந்து தன்னோட 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடத்துல இருக்கிற ராகுவை பார்க்குறார். ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளையும் வீண் வம்புகளையும் அவமானங்களையும் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையால் 8ஆம் வீட்டையும் அது மட்டும் இல்லாமல் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவையும் பார்ப்பதால் ராகுவால் முழுமையான தீய பலன்களை உங்களுக்கு செய்ய இயலாது. அதனால் நீங்கள் அந்த ராகுவை பற்றி பெரிதளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கிற திறமை உங்கள்கிட்ட இருக்கும். கடினமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்து குரு பகவான் தன்னோட 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீண்ட நாளாக வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடமை உணர்வோடு நீங்கள் செயல்பட்டு அதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய சூழல் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் பெரிதளவில் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அடுத்து குரு பகவான் தன்னோட 9ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். ஆனால் ஆவண விஷயங்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம்.
சுப விரயங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதனால் சுப விரயங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சரி, இப்போ குரு பகவான் தன்னோட பார்வையால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போது ஒவ்வொரு துறையினருக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்க்கும்போது, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். முக்கியமாக ஒப்பந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் பண்ணும்போது அதில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகளிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம். கூட்டாளிகளால் கண்டிப்பாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. புதிய வியாபாரம், புதிய முதலீடு, புதிய கிளைகளை ஆரம்பிப்பது, இது போன்ற செயல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுய ஜாதகம் பார்க்காம செய்யக்கூடாது. அதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். இருந்தாலும் ஒரு இறுக்கமான சூழ்நிலை, ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை, அதாவது உங்களுடைய திறமையை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கடின உழைப்பால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதனால் அவசரப்படாதீங்க, கோபப்படாதீங்க. பொறுமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா எந்த அளவுக்கு பொறுமை வேணும் அப்படின்றத உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக அமையும். ஆனால் பொறுமை தேவை. அடுத்து மாணவ மாணவர்கள் பார்க்கும்போது படிப்பில் உங்களுக்கு சில தடைகள், பிரச்சனைகள் உருவாகும். கவனச்சிதறல்கள் ஏற்படும். காதல் விஷயங்களால் தேவையற்ற மன அழுத்தம் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த விஷயங்களிலிருந்து விலகிருங்க. தேவையற்ற நட்புகளிலிருந்தும் விலகிருங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. அன்றன்றைய பாடங்களை அன்றன்றைக்கே படிக்கிறதுனால நிச்சயம் நல்ல மதிப்பெண் உங்களால் பெற முடியும். முயற்சி பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்து கலைத்துறையினருக்கு பார்க்கும்போது கலைத்துறையில் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீங்க. மற்றவர்களை பற்றி புறம் பேசாதீங்க. மற்றவங்ககிட்ட வெளிப்படையாக பேசுகிறத தவிருங்க. முக்கிய நபர்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக இருந்து கொள்ளுங்க. பண விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம், பொறுமையாக இருங்க. அடுத்து அரசியல்வாதிகளுக்கு பார்க்கும்போது அரசியலில் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் ஏற்படலாம். சகாக்கள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழல் உருவாகும்.
மக்களிடம் உரையாற்றும் போது, மக்களை அணுகும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் திடீர் ஏதேனும் ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தலைமையை அனுசரித்து போங்க. அவர்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச வேண்டாம். பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சியால் வர இருக்கிற தீமைகளை குறைக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரையும் ஸ்ரீ குரு ராகவேந்திரரையும் நீங்கள் வழிபடுவதால் தேவையற்ற பிரச்சனைகள், தடைகளை எல்லாமே நீக்கி உங்களால் எல்லாவற்றிலும் ஜெயிக்க முடியும். அனைத்து சுபிட்சங்களையும் பெற முடியும். நான் வழங்கிய குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் மிகுந்த தெளிவானதாகவும் விளக்கமானதாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஜோதிடம் தொடர்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.